நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி தலைமையில் அனைத்து துறை அரசு அலுவலர்களும் ஏற்றுக்கொண்டனர். லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் இன்று அக்டோபர் 27 முதல் வரும் நவம்பர் 2ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுவதை முன்னிட்டு இன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி தலைமையில் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டின் வளர்ச்சி, பொருளாதாரம், அரசியல், சமூக முன்னேற்றத்திற்கு ஊழல் ஒரு தடையாக இருப்பதை உணர்ந்து ஊழலை தடுக்கும் நடவடிக்கைகளில் உறுதுணையாக இருப்போம் என அனைத்து துறை அரசு அலுவலர்களும் மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி தலைமையில் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பங்கு பெற்றனர். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆஞ்சி.
வேண்டும் என்பதை நான் நன்கறிவேன். எனவே நான் அனைத்து செயல்களிலும் நேர்மையையும் சட்ட விதிகளையும் பின்பற்றுவேன் என்றும் லஞ்சம் வாங்கவோ அல்லது கொடுக்கவோ மாட்டேன் என்றும் அனைத்து செயல்களையும் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுத்துவேன் என்றும் பொதுமக்களின் நலனுக்காக தனிப்பட்ட நடத்தையில் நேர்மையை வெளிப்படுத்துவதில் ஒரு முன்னுதாரணமாக செயல்படுவேன் என்றும் ஊழல் தொடர்பான நிகழ்வினை தெரியப்படுத்துவேன் என்றும் உறுதி கூறுகிறேன்.